ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம், ஒரு இடத்த பேச போகிறோம்னாக்கா அந்த அஞ்சனக்கல்லை வச்சுட்டு போனால் நமக்கு நல்லா நடக்கும்.
பார்த்துக்கிட்டு இப்போ இப்படி தான் இருக்குங்களா அது?
ஆமாம், இதுதான் ஒரிஜினல் கல்.
சரி.
இதை நீங்கள் உடச்சினாக்கா வந்து மேக்னெட் வச்சு எடுக்கையில் இரும்பு இருந்துச்சுன்னா தனியாக வந்துடும்.
ஓ.
இந்த மாதிரி வரி வரியாக இருந்துச்சுன்னா தான் நல்ல கல்.
ம்.
இந்த மாதிரி சைனியாக ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அது கல் ஒரிஜினல் கல் இல்லை,
மேக்னெட்டை வச்சா ஒட்டாமல் இருந்தால் நல்ல கல்.
நல்ல கல்.
ஒட்டிடுச்சுன்னா இரும்பு இருக்குன்னு அர்த்தம்.
இரும்பு மிக்சியும் இருக்குது. அரைக்கும் போது இந்த கல்வங்கல் இருக்குது பார்த்தீங்களாண்ணா, இது தடவி இந்த கல்வங்கல் மேலே வைப்பாங்க, அந்த தன்மை தெரிஞ்சு போயிடும். ரொம்ப இதாக நைவாக இருந்துச்சுன்னா அப்படி தெரியும்.
சரி.
கொஞ்சம் அரைச்சி அரையாமல் இருந்துச்சுனாக்கா இந்த மயிலிறகுல ஒட்டாது. ஆன்மீகத்துக்கு வந்து எல்லாத்துக்குமே ஐயா உங்களுக்கு இந்த தனவசியம், முகவசியம் இதுக்கெல்லாம் தேவைப்படுது. அஞ்சனக்கல்லை எப்போ வேணாலும் வச்சுக்கலாம், யார் வேணாலும் வச்சுக்கலாம். தியானம் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா 90 நாளைக்கு இந்த மூன்றாங்கண் திறப்புங்கிற அதுதான். தாய்த்து பண்ணி போட்டு எனக்கு வந்து நாய் இந்த மாதிரிலாம் கடிக்காது. உங்களுக்கு சில விஷயங்கள் இந்த பேய் பிசாசெல்லாம் அண்டாது, குரங்கு கடிக்காது. அந்த குரங்கு நீங்கள் நேரடியாக கொண்டு தீனியெல்லாம் கொடுக்கலாம், உங்களை இது பண்ணாது. பாம்புமே சரிதான், பாம்பே வந்தாலும் ஒரு சில தள்ளி போயிடும் நமக்கு.